நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி எல்லாம் நீ வந்து ஒரு கமிட்டியை நியமித்து அதோட ரிப்போர்ட்டு கேட்குறீங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஆகும். காலை உணவு திட்டமே உங்களுது இல்லைன்ட்டுனே. என் பேர் ஜார்ஜ், sholavaram george. YouTuber தான். என் நம்பர் கொடுக்குறேன் எடுத்துக்கோ, 7305921228. அப்பயே சொல்லிக்கிறேன் நான், கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு முன்னாடி போட்டிருக்கேன். உங்களுக்கு கிடையாது காலை 220 அம்ச திட்டம்னு எழுதி வச்சுக்கிறேன். அதில் ஒன்று மூணாவது திட்டம் தான் இந்த காலை உணவு திட்டம். இதை வந்து சோழவரம் பெரிய காலனியில் நான் கிட்டத்தட்ட 8 வருஷம் முன்னாலே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன்னு வேறு சொல்லி போட்டிருந்தேன். தைரியம் தான் டிஎம்கேக்காரங்களே என்ன கூட வாதிட சொல்லு, சிஎம்மை கூட கூப்பிடுங்கன்னு சொல்லி சொல்லி போட்டிருந்தேன். அப்போ நம்ம யாரையும் குறை சொல்லலை. உங்களுக்கு விருப்பம் தான் கூப்பிடுங்க, இப்போ கூட வரேன், ஃபோன் நம்பர் கொடுக்குறேன்னா தைரியமாக தோடு தான் கொடுக்குறாங்க. குழந்தைங்களுக்கு விளையாட்டு திறன் மேம்பட்டுக்குது, அறிவு திறன் வளர்ந்துக்குது எல்லாம். அப்போ இத்தனை வருஷம் என்ன பண்ணியிருந்தீங்க? மக்கா வச்சுருந்தீங்களா? கேட்க மாட்டேனா ஒன்றா? விளையாட்டு திறன் மேம்படுதுன்னு சொல்ல.